மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகள் கட்டியிருக்கும் தொழுவத்தினை சுத்தம் செய்து கோலமிடுவார்கள். கால்நடைகளை குளிப்பாட்டி சுத்தம் செய்வார்கள். மாடுகளின் கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வண்ணம் பூசி கூரான கொம்பில் குஞ்சம் அல்லது சலங்கை கட்டிவிடுவார்கள். திருநீறு பூசி மஞ்சள் குங்குமப் பொட்டு வைத்து புதிய மூக்கணாங்கயிறு, தாம்பு கயிறு அணிவித்தும் தயார் செய்வார்கள். பின்னர் உழவு கருவிகளை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைப்பார்கள். பெரிய தட்டுகளில் வயல் அல்லது தோட்டம், காடுகளில் விளைந்த பயிர்கள் மற்றும் காய்கறிகளை வைத்தும் தேங்காய், பூ, பழம், நாட்டுச் சர்க்கரை எனெல்லாம் பூஜைக்காக எடுத்து வைப்பார்கள். தொழுவத்திலேயே சர்க்கரை பொங்கல் மற்றும் வெண்பொங்கல் பொங்கி வைத்து கற்பூர தீபாராதனை காட்டப்படும். இதன் பின் பசு, காளை, எருமை மற்றும் ஆடு என விவசாயத்திற்கு உதவும் அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கலும் வாழைப்பழமும் கொடுப்பார்கள். மாட்டுப் பொங்கல் விழாவின் முக்கிய சிறப்பு அம்சம் மஞ்சு விரட்டு எனப்படும் ஜல்லிக்கட்டு. இது தமிழர்களின் வீர விளையாட்டாகும். மாட்டுப் பொங்கல் அன்று தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் ஜல்லிக்கட்டு விளையாட்டு மிகவும் உற்சாகமாக நடைபெறும். இந்த வீர விளையாட்டில் பெரும்பாலான கலந்து கொள்வார்கள். ஜல்லிக்கட்டு விளையாட்டு திடலின் வாடி வாசலில் இருந்து சீறிக்கொண்டு பாய்ந்து ஓடி வரும் காளை மாடுகளை அடக்கி வெற்றி பெறும் வீரர்களுக்கு பெரிய பரிசுகள் கொடுக்கப்படும். இந்த விளையாட்டு பொதுவாக மாட்டுப் பொங்கல் தினத்தன்று மாலையில் நடைபெறும். சில கிராமங்களில் மாட்டுப் பொங்கல் நாளுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் நாளில் நடத்தப்படும்.